Audio Jungle.
கௌரவ உறுப்பினர்கள் மற்றும் செயலாளர் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைய சபை அமர்வானது மூன்றாவது நாளாகும் மூன்றாவது ஆகும். இன்றைய கூட்டத்தில் மக்களுக்கான நல்ல அபிவிருத்தி வேலைகளையும் இனிய திட்டங்களையும் உங்களால் இயன்ற இதுகளை கொண்டு போகிற மாதிரி செய்வோம்.
கூட்டத்துக்கு வருகை தராமைக்கு நான் வருந்துகின்றேன். என்னுடைய பேர் இஸ்மாயில் ஷெரீன். மன்னார் எருக்கலம்பிட்டி வட்டாரத்தில் போட்டியிட்டு அதுக்குரிய வாக்குகள் பெற்று மூன்றாவது முறையும் மன்னார் பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். அதுக்கு முதற்கட்டமாக முதற்கட்டமாக எனது இந்த உயர்ந்த சபையிலிருந்து ஊர் மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் என்ற இந்த பேர் இயக்கத்துக்கு மன்னார் பிரதேச சபையில் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகள் அளித்த மட்ட கிராம மக்களுக்கும் இந்த உயர் சபையில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த மன்னார் பிரதேச சபையில் மூன்று பதவி நிலைகள் இருக்கின்றது. முதலாவது பதவி நிலை தவிசாளர். அந்த பதவி நிலையில் இரண்டரை வருடமாக இருந்திருக்கின்றேன். அதே போன்று உதவி தவிசாளர் பதவியிலும் இரண்டரை வருடம் இருந்திருக்கின்றேன். அதே போன்று உறுப்பினர் பதவியில் இரண்டு வருடத்துக்கு மேலே இருந்திருக்கின்றேன். எங்களுடைய தவிசாளர் காலத்தில் எங்களுடைய சேவைகள் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து அனைத்து கிராமங்களுக்கும் முக்கியமான தேவைகளை உறுப்பினர்களாக தெரிவு செய்து அந்த தேவைகளை பல அபிவிருத்திகளை எங்களுடைய காலத்தில் செய்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, என்னுடைய காலத்தில் மன்னார் பிரதேச உட்பட்ட கிராமங்களுக்கும் மக்களுக்கோ எந்த விதமான பாதிப்பான எந்த விஷயத்துக்கும் நான் அனுமதி கொடுக்கவில்லை. அப்படி அனுமதி கொடுத்திருந்தால் அதை நீங்கள் என்னிடம் கேட்கலாம். அது மட்டுமல்ல, மன்னார் பிரதேச சபையை பொறுத்தவரையில் எங்களுடைய வருமானங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் எங்களுடைய காலத்தில் ஒரு கோடி எண்பது லட்சம் அளவு தான் வரும். அந்த கட்டத்தில் ஒரு மெம்பருக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தான் ஒரு கிராமத்துக்கு ஒதுக்கூடிய பணமாக இருக்கும். இந்த அரசாங்கத்தில் புதியதாக புது புதுசாக ஒரு சேக்கருள் வந்துக்கு அந்த வருமானத்தில் இருபது வீதம் ஸ்டாஃபுக்கு எடுக்க சொல்லி அதை பார்க்க போனால் நம்மளோட வருமானம் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது லட்சம் தான் வருட வருமானம் வரும். அதில் ஒரு மெம்பருக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே வருடத்துக்கு ஒதுக்கலாம்னு நினைக்கிறேன். செயலார் செயலார் அப்படி தானே?
அது ஸ்டா ஸ்டாஃபு கொடுக்க சொல்லி இருபது வீதம் கொடுக்க சொல்லி. அதனால் நம்மளோட மன்னார் பிரதேச சபை மற்ற பிரதேச சபையோட வருமானம் ஈட்டக்கூடிய பிரதேச சபை, அனைத்து வளங்களும் நம்ம மன்னார் பிரதேச சபையில் இருக்கின்றது. அதனால் இப்போ வர தவிசாளர் இந்த வருமானத்தை ஈட்டக்கூடிய வேலை திட்டங்களை இருக்கின்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைத்து அதுக்கான வேலை திட்டத்தை செய்தால்தான் மீண்டும் நம்முடைய சேவைகள் ஊடாக தான் மீண்டும் இந்த மன்னார் பிரதேச சபைக்கு இந்த இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படலாம் என்று கேட்டு இந்த சிறிய உரைக்கு வாய்ப்பு தந்த தவிசாளருக்கு நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். சலாம் அஸ்ஸலாம்.
எட்டு ஏழு.
செலவினமா?
ஓ, செலவினம் தவிசாளருக்கான வரவேற்பு நிகழ்வுக்கான முற்பணம் பத்தாயிரம் என்ன?
செலவினம். ஓ ஓ
அது பிறகு இஞ்சாலையும் அடுத்ததில் வந்திருக்குது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்குள்ள வருது.
ஓ அது ஆ ஆ பத்து.
அதில் பத்தாயிரம் திரும்ப வந்திருக்கு. செலவீனம் வந்து அதில் போட்டிருக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி
ஓ, அது என்னன்னு சொன்னா இங்க பத்தாயிரம் நாங்க முற்பணமாக தான் எடுத்தோம் நாங்க.
ஆ
ஆனா எங்களுக்கு பதினாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு தான் மேலதிகமாக நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா கூட வந்தது.
ஆ
அப்ப அதனால நாங்கள் பத்தாயிரத்தை செட்டில் பண்ணிட்டு இந்த நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாயை திரும்பவும் ஒரு வவுச்சர் போட்டு செலவாக காட்டுறோம்.
திரும்ப எடுத்துருக்கீங்க. ஆ, அப்போ பதினாலாயிரம்.
அந்த செலவையும் வந்தோம். அது பதினாலாயிரத்தி முற்பணம் எடுத்தது காணாமல் போனபடியால அந்த நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா அந்த சீர் செய்தது அந்த நாலு.
ஆ, நீங்கள் முதல் பத்தாயிரம் எடுத்துருக்குறீங்க தானே? ஆ ஆ தொகையா சுலபமாக.
செயலாளருக்கும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஹ், எரிபொருள் செலவு நாற்பத்தி மூணு லட்சத்தி நாலாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா.
எத்தனாவது?
பக்கத்தை சொல்லி சொல்லுங்க, இலக்கத்தை.
நானூற்றி முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டாவது.
ஓ, அது
நாலு லட்சம் நாலு லட்சம் என்ன?
நாலு
நாலு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா.
இருபது ரூபா. நீங்கள் நாற்பத்தி மூணு லட்சம் காணுது.
ஓ, இது எங்களோட எங்களோட டெக்டர்ஸ் எல்லாம் இருக்குதானே. இப்போ எங்களுக்கு த எல்லா டெக்டர்ஸுக்குரிய எரிபொருள், மற்றது ஜேசிபி, மற்றது போகிற வாகனங்கள் எல்லாத்துக்குரிய செலவினம் தான்.
ஆ
அவ்வளவு நாங்கள் சர்வீஸ் முப்பது ஒரு மாதமாக எல்லா டெக்டர்ஸும் சேவையில் ஈடுபடுதானே க- கழிவு.
ஓ,
அப்போ நீங்கள் அது சம்மந்தமாக உங்களுக்கு தேவைப்பாடு பார்க்க வேணுமாட்டா எங்களோட எல்லா இதுகளுக்கும் ரனி- இதுகள் இருக்குது. செலவினத்தை பார்க்கலாம். சரி, உங்களுக்கு அது இதுன்னு சொன்னால் நிதிக்குழுல இருக்கிற ஆட்கள் வந்து இந்த செலவினம் எப்படி வந்திருக்கின்ற விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். கேட்டால் எல்லாம் அந்த டெக்டர்ஸுக்குரிய வள வளமையாக நாங்கள் செய்கிற இதுகளும் இதுக்குள்ளே இருக்குதானே. அந்த இதுகெல்லாம் இதில் வருதுன்னா.
சரிதான் டவுட்.
ஒன்று போட்டிருக்கீங்க ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஓ ஓ அது என்னன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு இடர்கடன்னு சொல்லி நாலு லட்சம் என்னன்னு சொல்லி சொன்னா அவர் முதல் அட்வா முதல் உள்ள பேலன்ஸ் காசு அவருக்கு ஒரு லட்சத்தி எழுபது இருந்ததுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பது இப்போ கொடுத்துருக்குறோம். நாலு லட்சம் விட ரெண்டு லட்சத்தி முப்பது ஒரு லட்சத்தி எழுபது நாலு லட்சம். நாலு லட்சத்து லோனில் அவருடைய பழைய லோனை செட்டில் பண்ணிட்டு ரெண்டு லட்சத்தி முப்பது இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோம்.
சாரி, இது எந்த அடிப்படையில் கொடுக்கப்படுறது?
இது வந்து எங்களோட இதுல இருக்கு, பட்ஜெட்ல நாங்க போட்டிருக்கிறோம். ஊழியருக்குரிய இடர்கடன் அந்த விஷயங்கள் இருக்கு. அப்ப எங்களோட அடிப்படை சம்பளத்துல கழிப்போம் நாங்க. ஒவ்வொரு மாசமும் இந்த லோன் வந்து கொடுக்கறது அவங்களோட மாத சம்பளத்திலிருந்து கழிப்போம், வட்டியோட கழிப்போம். அப்ப அது எங்களுக்கு வட்டி ஒரு சபைக்கு ஒரு வருமானமா வரும். அது எங்களோட ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்கும் பொதுவான இது, எல்லா ஆஃபீஸர்ஸுக்கும் அந்த கடன் கொடுக்கறது.
கொடுக்குறேன் கொடுக்குறேன் இருக்கு.
அது வ- வழமையான எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அந்த இடர்கடன் வந்து ஊழியர்களுக்கு கொடுக்குற பொதுவான ஒரு இது சேக்குலர் இதெல்லாம் இருக்குது எங்களுக்கு. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் முன்னுரிமை அடிப்படையில் இதை கொடுக்குறோம். அது என்னன்னு சொன்னா நாங்க மு- போன வருஷம் செய்த வேலை அதுக்குரிய பிடிபணம் பிடிச்சி வச்சிருக்கோம் நான் ரிட்டன்ஷன் மணி. அப்ப அவங்களோட வேலை முடிஞ்சு அவங்க திருப்பி எங்களுக்கு எல்லாம் ஓகேன்னு சொல்லி சொன்ன அப்புறம் அவங்கள பிடிச்சு வச்ச காசை திருப்பி கொடுக்கும். அதுதான் அந்த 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 எக்ஸஸ் மேல எங்களுக்கு இந்த இது வேக்கண்டா இருக்கு. வேக்கண்டா இருந்து செய்ய இயலாத நிலப்பாட்டுல நாங்க அவுட் சோர்ஸ்ல இருந்து இவங்களை எடுத்து உங்களுக்கு சம்பளம் கொடுப்போம்.
நிரந்தர பணியாளர் அல்ல.
இல்ல, இது வந்து அந்த இது சக்தி கிளினிக் மற்றது அந்த இவங்க இருக்கிறாங்க செக்யூரிட்டி சர்வீஸ், அவங்க அவங்கள்ட்ட கால் பண்ணி ப- அவங்க மூலமா எடுத்த ஆட்களுக்கு நாங்க எங்களோட வ- இதுல இருந்து சம்பளம் கொடுப்போம்.
இது எப்படி அஹ், சபை அனுமதியோட எடுக்கிறதா அல்லது நீங்களா?
இல்ல, இது முதல் சபை, இது வந்து முதலிருந்து சபை எங்களுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் கமிட்டி மீட்டிங் வந்து நாங்க வச்சிருக்கிறோம். இந்த சபை இல்லாத நேரத்துல மேனேஜ்மெண்ட் கமிட்டி அந்த கமிட்டிக்கு ஊடாக எங்களுக்கு ஆட்கள் தேவை. எல்லாரும் பென்ஷனாவெல்லாம் போயிட்டாங்க, அப்ப ஆட்கள் இல்லை தானே. ஆனபடியால அவங்களோட மேனேஜ்மெண்ட் கமிட்டியில தீர்மானத்துக்கு அமைவாக இந்த மின்னியலாளரையும் அஹ், மற்றது கா சுகாதார தொழிலாளியும் எடுத்திருக்கிறோம். வழமையா முதல் இந்த அவர் போயிட்டார், அப்புறம் இன்னொரு ஆள் அதுக்கு பதிலாக எடுத்து நாங்க என்னன்னு சொன்னா மாதத்துல இப்ப பன்னெண்டு மாதம்ண்டா ஒரு மாதத்துக்கு நூறு ரூபா படி ஆயிரத்தி இருநூறு ரூபா அறவு ஒரு வீட்டுக்கு.
வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு
ஏன்னா அசஸ்மெண்ட் இல்லை எங்களுக்கு, எங்களுக்கு வருமானம் வாரதில்லை. ஆனபடியால இந்த ஒரு இதை நாங்க கமிட்டியில போட்டு ஒரு வீட்டுக்கு ஆயிரத்தி இருநூறுவா ஒரு மாதம் நூறுரூவா படி அப்படி அறவு.
இந்த படிவ விற்பனைன்னு சொல்லி ஒன்று காட்டியிருக்கிறீங்க. அதன் எங்களுடைய இந்த செயலாளர் அறிக்கை இருக்கலாம், மாதாந்த கூட்ட அறிக்கை, அதோட வந்தால் இவ்வளவு விரயமாகாதுன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் எல்லாத்தையும் குறிப்பெடுத்துக்கொள்வோம்.
ஆ, ஆ, கௌரவ உறுப்பினர் வசி சொன்ன மாதிரி இது எங்களுடைய இது வந்துச்சுனாக்கா நாங்கள் அதை
பதினாலு நாளைக்கு
அது சட்டம் ஏழு நாளைக்கு வந்தால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இதை மென்ஷன் பண்ணி சில விஷயங்களை கேட்கக்கூடியதை கேட்டுக்கலாம். இதை ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டிருக்கிறோம்ல.
சரி பார்ப்போம். அப்படி அமைக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அதுக்குரிய மாதிரி செஞ்சு தருவோம்.
ஆ, அது ஒருக்கா பா அது ஒருக்கா பாரு.
பாப்பா.
புத்தூரிய அதுதான். அது என்ன போட்டு கொஞ்சம் மர்ஜர் மாதிரி தான் கேட்கிறேன்.
செயலர் ஏக்கர் வரின்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஓ ஏக்கர் வரி.
சீரியல் நம்பர் ரெண்டு ஒன்று பத்து பதினஞ்சு. அதுலேயும் எந்த வருமானமும் காட்டப்படலை.
ஓ, ஏக்கர் வரின்னு சொன்னா அதுகளுக்கு நாங்க அங்கால பக்கம் இருக்கு.
அதான் அதான் இப்ப என்னண்டா என்னண்டா
இந்த நிலங்கள் அதுகள் வாடகை கொடுத்திருந்தா அவங்களுக்கு ஏக்கருக்கு எவ்வளவுன்னு சொல்லி நாங்க அதை எடுக்கிறோம்.
இல்ல ஏக்கர்
அது எங்களுக்கு பிரதேச சபைக்கு சொந்தமான நிலத்தை கொடுத்திருந்தாலும்
ஓ,
இல்ல, அது
இல்ல இல்ல
அப்படி இல்ல, ஒரு சில வேளையில எங்கட இதுகளுக்குள்ளேயும் சில வேளையில இருக்கும் தான். நீங்க வந்து ஏக்கருக்கு இத்தனை வரி அறவிடணும்னு சொல்லி நாங்கள் பிரேசபாலம் அதை கட்டி அதை எடுக்கணும்னு சொன்னா எங்களுக்கு அதுல கட்டணும். அப்ப இங்க இந்த சைடுக்கு அந்த ஏக்கர் வரி அப்படின்னு இல்லை.
இல்ல இல்ல நாங்கள் ஏக்கருக்குரிய வரி எங்களுக்கும் கட்டணும். அதை நாங்க வந்து எடுக்காம இருக்கிறோம்.
அந்த வரி
நாங்கள் அதுக்குரிய வேலையை நாங்க பார்க்கணும். இப்ப ஏக்கர் வரியை வந்து ஏபிசிஎல் மட்டும்தான் எடுக்கிறது. இப்ப எங்களுக்கும் அதுல பங்கு
ஓ
தனியார் காடி வரி மட்டும் ஏக்கர் வரி சாதாரண இன்சூரன்ஸ் சொல்றது.
இருக்கு. இப்ப நாங்களும் எங்களுக்கு வ- வ- வரி தேவை இருக்குன்னு இப்ப இந்த ம, கொடுப்பனவுகள் எல்லாம் அரசாங்கம் இப்ப எங்களுக்குள்ளாலே செய்ய சொன்னா நாங்க எல்லாத்துடைய வரியை நாங்க கையால தான் பண்ணணும்.
அதை ஒருக்கா பார்ப்போம், அடையாளப்படுத்தி அது என்ன மாதிரி ஒருக்கா அதை
இப்போ நாங்க பார்க்கணும் அது.
இல்ல முன் அறிவித்தல் ஒன்று செஞ்சு போட்டு அதை வருமானத்துக்கு எடுக்கலாம்னு
இப்ப
இல்ல அது என்ன மாதிரின்னு சொல்லி இல்ல இவ்வளவு காலம் நாங்க எடுக்க
நினைக்கிறேன்.
ஓ
இல்ல. இப்ப நீங்க சொல்றபடியால அதை எப்படி எங்கடதுக்குள்ள என்னென்னத்துக்குள்ள எடுக்கலாம் என்ன மாதிரி அந்த ஒரு இதை நாங்க பார்த்து கொண்டு என்னன்னு சொல்லி
இப்ப இதுல என்னடா ம், செயலாளர், எங்களுக்கு மன்னர் பிரதேச சபைக்குரிய வரி இதுகள் தான் இந்த இதுல இருக்கிற முழு விஷயமும் இந்த நாங்கள் எடுக்கக்கூடிய வரியின் இதுகள் தான் இருக்கு அந்த சார்ட்ல.
ஓ ஓ ஓ
அந்த வரி விதிப்புகளை நாங்க எல்லா இதுகளையும் நாங்க இனி எடுக்கிறக்குரிய வேலை திட்டத்தை பார்ப்போம்.
இப்ப என்னன்னா இப்ப மாந்தை முசலி அங்கால ஏரியாக்குரிய இதுதான் எல்லாருக்கும் பொதுவானது.
ஓ ஓ நாங்க அதை முழுக்க நாங்க ஏபிசியோட கதைச்சு போட்டு எங்களுக்கு அதுல
ஓ ஓ, எப்படி
அந்த ஏக்கர் வரி சம்பந்தமா பிரதேச அமைப்புகளுக்கு அறவிடுறாங்க, வாய்க்கால்களுக்கு அறவிடுறாங்க, ஏபிசிக்குன்னு வேறையா அறவிடுறாங்க.
இருந்து எடு
அப்படி அறவிடுற நேரம் ஒரு ஏக்கருக்கான ஏக்கர் வரி கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு மேலதிகமான வரியை விவசாயிகள் செலுத்துறாங்க. அது எந்த அளவு நடைமுறைக்கு சாத்தியப்படும் என்ற விடயம் எனக்கு தெரியாது. பிரதேச சபைக்கு அதை யோசிச்சு நல்ல வடிவம் அந்த முடிவு எடுத்து அங்கே அந்த பகுதிக்கு அனுப்புங்க அந்த தகவலை.
என்னென்றால் ஏக்கர் வரி இது கமநல சேவை திணைக்களம் எடுத்து நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புது. ஒன்று நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து அரவாசி வரியை நாங்கள் எடுக்கணும். இப்போ இப்போ உறுப்பினர் சொன்ன மாதிரி ம, விவசாயியை நாங்கள் பாதிக்கிற மாதிரி கொண்டு போகாம இருக்கிறதா இருந்தால் அவங்க இப்போ நாற்பது ரூபா ஏக்கருக்கு எடுக்கிறாங்க. அப்படின்னா எங்களுக்கு இருபது ரூபா தர்ற மாதிரி நாங்கள் அதுக்குரிய
இல்ல எங்கட இப்ப எங்கட இதுவும் இருக்குதானே, எங்கட ஒரு நாங்க ஒரு இது அடிச்சு கொடுத்தா அது எங்களுக்கு அஞ்சு இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு மேல போனா எங்களோட வருமானத்தை விட செலவினம் கூட
இல்ல, அது நாங்கள் சபையில போட்டு தானே மிஸ் செய்ய போறோம். இப்ப நீங்க அது இப்போ உங்களோட காலத்துல நீங்க அப்படி சட்டத்தை
இப்ப ஒரு ஆள் வந்து சைக்கிளுக்கு அந்த இதை விட கூடுதலா எங்களுக்கு தரும். ஆனா எங்களோட சட்டத்துல எங்களை இதுல இருக்கு இவ்வளவுதான் அறவிடணுமென்ற ஒரு இது இருக்கு. சைக்கிள் அந்த இதுக்கு அடிப்பம் தானே லைசன்ஸ் பட் அதுக்கு அஞ்சு ரூபா தான், அதுக்கு மேல நாங்க எடுக்கவே இல்லாது. அது எங்களுக்குரியது ரேட் அது.
இல்ல அது சரி. இப்ப நீங்க அப்படி அப்படி சொன்னா இப்ப கூடுதலா எல்லாரோட வீட்லயும் நாய் கட்டாயம் வளர்க்குறாங்க ஒரு செல்ல பிராணியை.
ஓ ஆ.
வெட்டினரிக்கு போயிட்டு அதை கேளுங்களேன், வெட்டினரியில போய் வெட்டினரியில கொண்டே காட்டணும்னா அவங்க ஊசியை போடுறாங்க, காசை பண்றாங்க, அவங்களுக்குரிய வருமானம் வந்துட்டு இருக்குது.
அது வெட்டினரி அவங்க தானே அவங்க.
நாங்க வெட்டினரி எங்களுக்கெல்லாம் இருக்குது, வடமாகாணத்துக்குலாம் வெட்டினரி வருது, இப்ப எங்கட பிரதேச சபைக்கான இருக்குது. அப்ப வெட்டினரிக்காரர் சொல்லணும் என்னண்டா, பிரதேச சபையின் பட்டி இருக்கணும் முதலாவது அவங்களுக்கு. அப்ப அப்படி என்றா தான் நாங்கள் அந்த நாயில பார்க்கலாம்.
அது வந்து இருக்குதான். அது
இல்ல இருக்கு, நான் அதை கேட்டேன். நான் அதான் சட்டம். நாங்க ஒன்றையும் கையாளாம இருக்கிறோம்.
அது சம்மந்தப்பட்ட நீங்க சொல்ற விஷயங்கள் அதுகளை நாங்க நோட் பண்றோம், பாக்குறோம் பாக்குறோம்.
அதுல நாங்க இனி நமக்கு வருமானம் வரணும்னா அதெல்லாம் செய்யணும். அல்ல சேமன் அப்படித்தான். என்னண்டா இப்ப நாய்க்கு பட்டி நாங்க தான் கொடுக்கணும்.
நாங்க இப்ப வருமானம் எடுத்தா அந்த நாய்களை பிடிக்கிறது, நாய்களை பிடிச்சு கொண்டு போறதுக்கு வேன் வந்து இருக்கணும், அதுக்குரிய ஆட்கள் இருக்கணும்.
கொடுத்தா தான் நாங்க டாக்டர். ஓ
அந்த நாய் இருக்கிற கட்டாக்காளி நாய்களை, மூணு நாய்கள் அதுகளை பிடிக்கிறதுக்கு அது அதை விட சில ஒரு வேன், நாய்க்குரிய வேன் இருக்கணும், நாய் ஆளணி வேணும், பிடிக்கக்கூடிய எல்லா விஷயமும் எங்களுக்கு இருந்தா தான் அதுக்குரிய இதுக்குரிய வருமானத்தையும் நாங்க பெறுவோம்.
ஓ அது விசர்நாய் இருந்தா எங்களுக்கு அந்த பக்கம் இருக்குது,
அப்படி ஒரு பிரச்சனை எங்களுக்கு இருக்கு. அப்ப நாய் சம்பந்தமா கவர்னரோட மீட்டிங்ல அவங்க சொல்ல சொன்னாங்க, நீங்க பிடிக்கணும் அப்படின்னு சொல்ல ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளல.
கதைக்கணும்.
ஏன்னா அதை விட எங்களுக்கு செலவீனம், அதுக்குரிய வாகனம் வேணும், ஆளணி வேணும், அது அதுக்குரிய இயந்திரங்கள் வேணும்.
அது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டிய வேலை.
அப்ப அது ஒரு பெரிய ஒரு இது நம்மளோட மன்னார் பிரதேச பக்கம் அது பெரிய ஒரு செலவீனம் ஏற்படும். அப்ப ஒரு பிரதேச சபாவும் அதை ஏற்றுக்கொள்ளல கவர்னர் மட்டத்துல.
இல்ல அது
எங்களால அது செய்யலான்னு விட்டுட்டாங்க. அதை.
இல்ல அது இந்த.
Audio Jungle.